Do you love your church? Do you love your holy and one Catholic Church? இறை இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, உங்கள் திருச்சபையை அன்பு செய்கிறீர்களா? ஒரே தூய கத்தோலிக்க திருச்சபையை லவ் பண்றீங்களா? ஆமா இல்லையா? ஆமா. அப்போ எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுப்போமா? உங்க வலது கையை நெஞ்சோட சேர்த்து வைங்க. உங்க வலது கையை உங்க நெஞ்சோட சேர்த்து வச்சுட்டு சொல்லுவோமா? I love my Catholic Church. நான் என் கத்தோலிக்க திருச்சபையை காதலிக்கிறேன். சார், ரொம்ப நன்றி. இறை இயேசுவில் எனதருமை சொந்தங்களே, இன்று உண்மையிலேயுமே பெருமைக்குரிய ஒரு நிகழ்வுதான். இரண்டாயிரம் ஆண்டுகள் தாண்டியும் சபையிலிருந்து சில குறைகளை கண்டு திருச்சபையில் இது நெட்ட, இது குட்ட, இது சரியில்லை, ஏன் இப்படி அப்படி என்று குறைகளை கண்டு அதை சரிபார்த்து இருந்து விடாமல் தனியே நின்று இன்று பல சபைகளை நிறுவி என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? பிரிந்து பிரிந்துதான் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தூய கத்தோலிக்க திருச்சபை இன்று வரை தொடக்கம் முதல் என்னதான் சண்டை பிரச்சனை வந்தாலும் இன்று வரை இதே விசுவாசத்தில் நீங்கள் தொடர்ந்து நிற்கிறீர்கள் என்றால் உண்மையிலேயுமே உங்க எல்லாத்துக்குமே ஒரு ஹேட்ஸ் ஆஃப். சரியா? வாழ்த்துக்கள். நிறையும் உண்டு, குறையும் உண்டு இத்திருச்சபையில். அதனால்தான் திருத்தந்தை பிரான்சிஸ் இவ்வாறு கூறுவார், Catholic Church is like a hospital where a wound come and heal. அப்படின்னா கத்தோலிக்க திருச்சபை ஒரு மருத்துவமனை, ஒரு ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரியில் குறையோடு வருபவர்களை, பாவத்தோடு வருபவர்களை என்ன செய்யுமா? மருந்து போட்டு ஆத்தி விடுமா. ஆம், அன்பின் சொந்தங்களை, வரலாற்றில் ஒரு நபரை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அறுபது வாட்ஸ் பல்பை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? யாருப்பா? இப்போ பார்க்க முடியாது. அறுபது வாட்ஸ் பல்பு கண்டுபிடிச்சது யாரு? சொல்பவருக்கு ஐநூறுரூவா பரிசு.
ஐநூறுரூவான்னு சொன்னோன்னு பதில் வந்துட்டு. அதுக்கு முன்னாடி யாரும் கேட்டும் பதில் இல்லை. வெரி குட், வாழ்த்துக்கள். அறிவியல் விஞ்ஞானி ஒளி பெருக்கியை, திரைப்பட கருவியை அமெரிக்க நாட்டை சார்ந்த ஒரு விஞ்ஞானி தான் தாமஸ் ஆல்வா எடிசன். முன்னாடி வீடுகள் அந்த அறுபது வாட்ஸ் பல்புகள்ல அதை கண்டுபிடித்தவர் இவர்தான். இவர் பிறப்பிலேயே ஒரு செவிடர், காது கேட்காதவர். பிற்காலத்தில் இவர் ஒரு விஞ்ஞானி ஆகி, இவருடைய இன்னொரு கதையும் உண்டு, சரியா? இவருடைய மூளை வளர்ச்சி குன்றியதால் இவருடைய ஆசிரியர், இவன் ஸ்கூல்ல படிக்க லாய்க்கே இல்லை, படிச்சு கொடுக்குற ஒன்றும் இவன் மண்டையில் ஏறல, கூட்டிட்டு போயிருங்கன்னு சொல்லி ஆசிரியர் அனுப்பிவிட்டார்கள். கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் ஆ தாமஸ் ஆல்வா எடிசனுடைய தாய், அம்மா ஆசிரியர் என்ன இந்த கடிதத்தில் எழுதியிருந்தார்கள் என்று கேட்ட பொழுது அந்த தாய் சொன்னாங்களாம், இந்த வகுப்பிலேயே சிறந்த மாணவன் நீ என்று எழுதியிருந்தார்கள் என்று அத்தாய் கூறினாராம். பிற்காலத்தில் அந்த மகன் வளர்ந்த பிறகு, தாய் இறந்த பிறகு அந்த கடிதத்தை எடுத்து வாசிக்க நேரிட்டது. அந்த கடிதத்தில் அந்த பையன் பார்த்தானா, தாமஸ் ஆல்வா எடிசன், இவன் படிக்க இயலாதவன், முட்டாள், இவனிடம் வளர்ச்சி, மூளை வளர்ச்சி குன்றி இருக்கிறது, இவனால் படிக்கவே முடியாது என்று எழுதியிருந்ததாம். தாமஸ் ஆல்வா எடிசன் கண்ணீர் விட்டு அழுதாராம். அழுதுட்டு நினைச்சு பார்த்தாராம், தன் தாய் தன் குறைபாட்டை கூறாமல் தன்னிடம் உள்ள நிறைவை எடுத்து கூறியதால் இன்று உலகமே போற்றக்கூடிய அறிவியல் விஞ்ஞானி இன்று இந்த ஒளியில் நாம் இருக்கிறோம் என்றால் அதற்கு மூல காரணம் தாமஸ் ஆல்வா எடிசன் தான். ஆம், அன்பின் சொந்தங்களை, திருச்சபையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இன்று நாம் திருவிழா கொண்டாடி கொண்டிருக்கும் புனித பேதுரு மற்றும் பவுல், ராயப்பர் சின்னப்பர் குறைபாடு இல்லாதவர்களா? பேதுரு படிக்காதவர், மும்முறை மறுதளித்தவர், சொகுசு வாழ்க்கையை இங்கேயே ஒரு அறையை ஏற்படுத்தி இருந்திக் கொள்வோம் போ சாத்தானே என்று இயேசுவால் அடிக்கடி திட்டு வாங்குபவர் யாரு? நம்ம ராயப்பர். படிக்காதவர், இயேசுவை மறுதளித்தவர். அவர் மேல்தான் நீ பாறை இந்த கத்தோலிக்க திருச்சபையை நிறுவுவேன்னு சொன்னார். புனித பவுலடிகளார் அவரும் யாருதான்? கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியவர், கொல்ல முயன்றவர். உடலிலே திக்குவாயன், மேலும் பார்வை சரியாக தெரியாதாம். உடலில் குறைபாடு உள்ளவர், கத்தோலிக்க திருச்சபை அழிக்க வேண்டும் என்ற குறைவு உள்ளவர். இன்று குறையைத்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கையில் நாம் அன்பின் சொந்தங்களை, நமக்கு கிடைக்கப்பட்டிருந்த இந்த பிள்ளைகளில் சில நேரம் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அவனால் படிக்க முடியலன்னு வைங்கள, வேற ஏதாவது ஒரு நிறை அவனிடம் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை அவனால் படிக்க முடியாமல் இருக்கலாம், அவனிடம் நல்ல இசை இருக்கலாம், இசை மீட்டும் திறன் இருக்கலாம், பாடக்கூடிய திறன் இருக்கலாம், விளையாட்டில் நன்றாக இருக்கலாம். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லட்டா, நம்ம உபால்டன்னு உடலில் குறைபாடு இருப்பின் இன்று நம்மையெல்லாம் வழிபாட்டில் இசையில், இந்த வழிபாட்டை இசையில் வழிநடத்துகிறார் என்றால் உடலில் குறைபாடு இருக்கலாம், ஆனால் ஏதாவது ஒரு நிறை அவருக்கு இறைவன் அளித்திருக்கிறார். ஆம் அன்பின் சொந்தங்களை, இன்று நாம் திருத்தூதர்களான ராயப்பர் சின்னப்பர் திருவிழாவை கொண்டாடுகையில் இறைவன் தேர்ந்தெடுப்பது பலவீனமானவர்களை தேர்ந்தெடுத்து இறைவன் தன் பலத்தை கொடுத்து இந்த திருச்சபையை வழி நடத்துகிறார். ஆதலால் குறையும் உண்டு நிறையும் உண்டு இத்திருச்சபையில். குறையை காணாது நிறையை மட்டும் காண்பவர்களாக தொடர்ந்து பயணிப்போம். ஆமென்.